ஏண்டா கேட்டு பக்கம் போகாம செவரேறி குதிச்சு வர? மாங்காய் வண்டிக்காரங்கிட்ட கடை 2 ரூபாய்க்கு மேல ஏறிடுச்சு, போனா உதப்பான். எல்லார்கிட்டயும் அடி வாங்கியே சாகுற.
Tech zone services.
அந்த இதெல்லாம் எடுத்துடலாம்.
எதுங்க?
சேர் எல்லாமே எடுத்துடலாம்.
எடுத்தா தான் இப்போ எதுவும் பண்ண முடியாது.
பேகு எல்லாமே.
இதெல்லாம் கொஞ்சம் இப்போ உள்ளே வச்சுக்கிறேங்க இந்த பக்கம், அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆ
இந்த இது சுத்த போகிறீங்களா? இது சுத்தணும்.
ஆ இது அப்புறம் அங்கே போய் தொடச்சிங்க. கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது.
அதெல்லாம் நான் அப்புறம் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வச்சுட்டு இது வேணால் நாளைக்கு இது பண்ணலாமான்ட்டு, நாளைக்கு வச்சுக்கலாமான்னு நினச்சேன்.
என்னங்க? ம்
நாளைக்குன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த கஸ்டமர் சண்டே யாரும் வர மாட்டாங்க.
இல்லை, நாளைக்கு நீங்கள் க்ளீன் பண்ணுறேன்னு சொன்னீங்க.
சரி, அதுக்காக இது எவ்வளோ நேரம் ஆகுது?
சரிங்க.
கொஞ்சம் ஃப்ரீ டென்ஷன். இப்போ அவரை வேறு திருப்பி வந்து உட்காந்துருக்கு. நமக்கு வேலையே ஆகாது கஸ்டமர் உட்காந்து.
ம்
அந்த இதை ஷீட் போட்டுருவீங்களா?
இதுங்களா? என்ன பண்ணுறதுங்க இது?
இல்லை, இதில் அப்படியே சும்மா போட்டு. சரி, வேண்டாம் எப்படி?
நான் போடுறேன், நீங்கள் உள்ள வைக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியல, நீங்கள் எப்படி வைக்கிறதுன்னு போடாங்க.
ஆ,
நான் அதை கையில் வச்சுக்கிறேன்.
ஓ, ஆனில் தான் இருக்காது இது செல் மொபைலில்.
எதுங்களா? ஆமாம், உள்ளே போயிட்டு தான் இருக்கு. டப் பண்ணி போடுறது, அது அப்படியே உள்ளே போடுறது.
ஆ
ரெண்டாவது வாய்ஸ் ஓவர் கொடுத்து அந்த பக்கம் தள்ளிக்கிங்க.
ம் ம்
டெக் ஜோனுன்னு தெரியும். நீங்கள் இப்படின்னு இல்லைங்க. ஓ, இப்படி போடுறதா?
ம் ம் அந்த இதை ஆ திருப்பி வரும், திருப்பி வரும்.
பாருங்க. என்ன?
அது அப்படியே பாக்ஸை திருப்பி.
பத்து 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 கிழிஞ்சு போயிடும். சைடு உட்கார வைக்கணும் இல்லைங்களா? கரெக்டாக. இது ரெண்டுங்களா? இது சைடுக்குங்களா?
இது வந்து ஆ
சைடுக்கு வைக்கணும். சென்டர் வரைக்கும் தள்ளிடணும் இல்லைங்களா?
ஆ ஆமாம்.
இல்லைன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடி இல்லைங்களா?
ம்
இது வேண்டியதில்லை.
டேப்ஸு
டேப் தீர்ந்துருச்சுங்களா அன்னைக்கு?
வேறு இருக்கான்னு பார்க்குறேன்.
இல்லைன்னா விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ
அப்படியே வண்டி உள்ளே வைக்கிறது தானே, அப்படியே வச்சுக்கலாம். இது மேலே ஒரு டேப் வச்சு கட்டுறதுனால கூட கட்டிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
நேயர்கள் வந்து அனுப்பியில் இதை வந்து கட்டி அப்படியே அனுப்பிச்சிக்க வேண்டியதாக ஒரு நூல் இது மாதிரி இருந்ததுன்னா இல்லைங்களா?
ம் ஆமாம்
முடிஞ்ச வரைக்கும் அந்த டேப்பு காக்கி கலர் டேப்பு ஓட்டுறது தான் பெஸ்ட்டு இல்லைங்களா?
ஆமாம். இது கூட ஓட்டலாம். இதுவும் பிரச்சனை இல்லை.
இந்த சில்வர் இதுவும் கூட ஓட்டலாம்.
ஆ, இதுவும் ஓட்டலாம்.
அந்த செல்லோ டேப் மாதிரி இருக்கிறது பெருசு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு கத்தி எங்க என்ன தெரியும்?
இது
மேலே மட்டும் தொடங்க போதும். இவ்வளோதான் பேக்கிங்.
அவ்வளோதான்.
இது அப்படியே கொரியருக்கு கொடுத்துட்றோம், அவ்வளோதான் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
கொரியருக்கு கொடுத்தா அப்படியே தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான். ரெண்டு பக்கம் தூக்கி எடுத்துகிட்டு போய்க்கலாம் ஈஸியாக.
ஆமாம்.
இப்படி போட்டால் கொரியர் அவங்க வந்து பாக்ஸ் எடுத்து கொண்டாந்து திருப்பி கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ஆ, அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆமாம்.
இவ்வளோதான் பேக்கிங். இது அந்த பாக்ஸ் இருந்தால் ஈஸி.
ம் ஆமாம். பாக்ஸ் இருந்தால் அது அவங்க சேஃபாக வரும். அந்த பேக்கிங்கோட கிடைக்கும் கிடைக்கும்.
இதே மாதிரி பாக்ஸ் வேறு கிடைக்குங்களா?
சப்போஸ் இது ஆர்டினரி அட்டை பாக்ஸ் கிடைக்கும். அது இருந்ததுன்னா அந்த டிவி முன்னாடி நல்லா ஒரு திக்கு தெர்மோகோல் வச்சு டேப் அடிச்சுட்டு அப்படியே வச்சு அனுப்பிச்சாங்கன்னா ஒன்றும் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் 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 அந்த அட்டைப்பட்டியில் வைக்கல டிவி அந்த பேனலுக்கு முன்னாடி தெர்மாக்கோல் வைக்கணும். அது இன்னொரு நாள் பேக்கிங் காண்பிச்சுக்கலாங்க, சரிங்களா?
ஆ, ஓகே ஓகே.
இது அட்டைப்பட்டியில் இருக்கிறது இருக்கட்டும்.
ம்.
இதில் வந்து நம்ம இப்போதைக்கு இது இருக்கட்டும், அடுத்தது அப்புறம் பார்த்துக்கலாம்.